அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வாரத்தில் அடுத்த 7 நாட்களில் உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் பிறரை நம்பி ஏமாந்து நிர்கதியாக நிற்கும் மிதுன ராசிக்கு துணையாக வரும் தெய்வம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே மிக சிறப்பான நல்ல மாறுதலும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைப்பதோடு வீடு தேடி வரும் பணமூட்டை என்று சொல்லக்கூடிய வகையில் வீட்டில் இருக்கும் பெண் தெய்வத்தின் அருளாலும் குல தெய்வத்தின் அருளாலும் விரைவான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது இந்த வாரத்தில் சுக்கிரனினுடைய ஆட்சி பலம், செவ்வாயினுடைய ஆட்சி பலம் என கிரகநிலைகளில் அதிரடியான மாறுதல்கள் ஏற்படக்கூடிய இந்த தருணம் என்பது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் உறுதியாகவே அடித்தளமிடுவதால் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது. அதிலும் குறிப்பாக மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் பிறரை நம்பி ஏமாந்து நிர்கதியாக பணத்தை இழந்து அல்லது மதிப்பு மரியாதையை இழந்து நிற்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு துணையாக வரும் தெய்வம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உங்களுடைய வாழ்வில் கிடைப்பதால் வீடு தேடி வரும் பண மூட்டை என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வளர்ச்சியும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய 5இல் வலம் வருகிறார். பொதுவாகவே ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய இடத்தில் மிகவும் வலுவாக வலம் வருகிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உங்களை தேடி வருகிறது. பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தில் வலம் வரக்கூடிய இந்த வேலை என்பது பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, பல நெருக்கடி, சிரமம், சிக்கல் போன்ற அனைத்துமே விலகி தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாகவே கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வது உறுதியாகவே உங்களுடைய கையில்தான் இருக்கிறது. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மிகவும் வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் உணர்ச்சி வசப்படாமல் பல முடிவுகளை திறன்பட மேற்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் மதிநுட்பம் அதிகரிக்கும். மிக பெரிய அளவில் சிக்கல் நிறைந்த பிரச்சனைகளை கூட சாதுரியமாகவும் சிறப்பாகவும் கையாளுவதால் பல சிரமங்களையும் தடைகளையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. பிறரை நம்பி முழுமையாக பணத்தை இழந்த சூழலில் அந்த பணத்தை மீட்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் வலுவாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மதிப்பு மரியாதையை இழந்த இடத்தில் அதை மீண்டும் பெறக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான புதன் மிகவும் சிறப்பானதாக இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு மாற்றிக் கொடுக்கிறார். எனவே இந்த தருணத்தை நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாகவே உங்களை தேடி வருகிறது. தடை, தாமதம், சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய அனைத்து காரியங்களும் தகர்த்தெறியப்படும். முன்கோபத்தை தவிர்த்து உணர்ச்சி வசப்படாமல் சில பணிகளை அற்புதமாக கையாள முடியும். அது மட்டுமல்லாது கல்வியில் மிக சிறப்பான வளர்ச்சி உண்டு. உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் நினைப்பதை காட்டிலும் அற்புதமாக கைகூட போகிறது. கல்வியில் சிறந்த முன்னேற்றம் காண்பதோடு மட்டுமல்லாது சமூக முன்னேற்றத்திற்கும் மிக சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன் இந்த வேளையில் புதனுடன் இணைந்திருக்கிறார். அதே போன்று சுக்கிரனும் இணைகிறார். நீச்ச நிவர்த்தி பெற்று சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகிறார். இந்த வேளையில் புத ஆதித்ய யோகத்தை சூரியனுடன் இணைந்து ஏற்படுத்துகிறாருங்க. புத ஆதித்ய யோகம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கிடைப்பதால் உறுதியாகவே பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள், நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை தடையில்லாமல் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பையும் அலைச்சல் சிரமமின்றி லாபத்தை அதிகரிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. ஏனென்றால் மூன்று கிரகநிலைகள் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் மிகவும் வலுவாக அமர்ந்து நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக வலுவாக லாபஸ்தானத்தை பார்ப்பதால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்தி கொண்டால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சுக்கிரன் மிக வலுவாக நீச்ச நிவர்த்தி பெற்று சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுபத்துவ பாதையில் ராசியின் அதிபதியான புதனும் சுக்கிரனும் இணைந்து வலம் வரக்கூடிய இந்த வேளையில் புத சுக்கிர யோகம் வலுவாக கிடைப்பதால் கலைத்துறை, அரசியல் துறையில் நீங்களே வியக்கத்தக்க வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாகவே கலைத்துறை ரீதியான பணிகளில் உங்களை தேடி வருகிறது. சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நல்ல பல வாய்ப்புகள் உங்களுடைய சிறு முயற்சியிலே எளிதில் கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக சுக்கிரன் மாற்றி கொடுக்கிறாருங்க. அதே போன்று அரசியல் சார்ந்த பணிகளிலும் பல வகையான நன்மைகள் உங்களை தேடி வரும். வருகின்ற தேர்தலை மையமாக கொண்டு முன்னெடுக்கக்கூடிய காரியங்களில் வெற்றி கிடைக்கும். பிறரை நம்பி ஏமாந்த சூழலில் உங்களுக்கு கூட வரும் குலதெய்வத்தின் அருளும் துணையாக வரும் பெண் தெய்வத்தின் அருளும் நிறைவாக கிடைப்பதால் மிக சிறப்பான மாறுதலை அரசியல் மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் முக்கூட்டு கிரகங்கள் மிக சிறப்பாக பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையான பிரச்சனைகள், சிரமங்கள், நெருக்கடிகள் போன்றவை விலகும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல புதிய வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் உங்களை தேடி வரும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய கையில்தான் இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக குரு பகவான் அதிசாரமாக பயிற்சியை சந்தித்திருந்தாலும் ஜென்மராசியை விட்டு விலகி தனஸ்தானமாகிய இரண்டில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். குரு உச்சம் பெற்றிருப்பது அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கும் சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் இந்த தருணத்தில் குடும்ப ரீதியான பணிகளை மிக சிறப்பாக கையாளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குரு பகவான் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடைதாமதமின்றி மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் மிகப்பெரிய அளவில் தடை, சிரமம், சிக்கலின்றி எளிதாக கைகூடும். அதோடு மட்டுமல்லாது தனஸ்தானத்தை அலங்கரிப்பதால் வீட்டிற்கு தேவையான வசதி வாய்ப்புகளை மேம்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. வீட்டில் இருக்கும் பெண் தெய்வத்தின் அருளால் பல பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வருகிறது. பல்வேறு வகையான எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் நீங்கி குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெற்றாலும் பல வெற்றி வாய்ப்புகளை இந்த தருணத்தில் திருப்திகரமாக மாற்றிக் கொடுக்கிறார். இழந்த பணத்தை மீட்பதோடு வீடு தேடி வரும் பணமூட்டை என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உயர்வையும் இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் அபரிவிதமான வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சனி பகவானும் வக்ரம் பெற்று கர்மஸ்தானத்தில் வலம் வருகிறார். ஜீவனக்காரகரான சனி பகவான் ஜீவனஸ்தானத்தில் வலுவாக வலம் வரக்கூடிய இந்த தருணம் என்பது அன்றாட பணிச்சுமை என்பது குறையும். உறுதியாகவே இந்த தருணத்தில் தடைபட்டிருந்த ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் சிறப்பாக உங்களை தேடி வரும். இனி எந்தவிதமான சிக்கலும் சிரமமும் இன்றி பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. மறைமுக பிரச்சனைகள் இந்த தருணத்தில் பெரிய அளவில் தீரும். தடைதாமதம் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை தடையில்லாமல் மாற்றிக் கொடுக்க முடிகிறது. தொழில் ரீதியாகவும் நல்ல வளர்ச்சி கிடைக்கும் தருணமாக மாற்றிக் கொடுக்கிறார். கடுமையான போட்டிகளை திறன்பட சமாளித்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க. ராகுவும் பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்தில் அமர்ந்து தைரியஸ்தானத்தை பார்க்கிறார். கேதுவும் தைரியஸ்தானத்தில் அமர்ந்து பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் நிழல் கிரகமான ராகு கேது தொழில் மற்றும் வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறது. நியாயமற்ற கடுமையான போட்டிகள் இந்த தருணத்தில் விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த வேலை நிச்சயமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உங்களுக்கு துணையாக வரும் தெய்வத்தின் அருளால் நிறைவாக கிடைக்கப் போகிறது. கடன் சார்ந்த தொல்லைகள், நெருக்கடிகள் இந்த தருணத்தில் பெரிய அளவில் கட்டுக்குள் வருவதற்கான சந்தர்ப்பத்தை குரு, சனி, ராகு, கேது என பெருவாரியான கிரகநிலைகள் உருவாக்கி கொடுப்பதால் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சிக்கான சந்தர்ப்பமும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது செவ்வாய் இந்த வேளையில் ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறில் ஆட்சி பலம் பெறுகிறார். ருணரோக சத்ருஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே விவசாயம் சார்ந்த பணிகளில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குடும்பத்தில் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது கால்நடையில் அபிவிருத்தி காணக்கூடிய சிறப்பான ஒரு தருணமாகவும் அமைந்திருக்கிறது. விளையாட்டு துறையில் விருதுகளை பெற முடியும். மருத்துவ துறையில் உங்களது கனவுகள் நினைவாகும். கணினி துறை, ரியல் எஸ்டேட் துறை உள்ளிட்ட துறைகளில் எதிர்பாராத வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வருகிறது. சந்திரன் இந்த தருணத்தில் 7, 8, 9 ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறார். அஷ்டமத்தில் இருக்கும் போது மட்டும் கவனத்துடன் இருங்க. மற்ற தருணங்களில் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் சந்திரனின் அமைப்பால் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தொடர்ந்து 3 வாரம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் வராகி அம்மன் உங்கள் கூடவே வருவார். உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளையும் நெருக்கடிகளையும் விலக்கி நன்மை நிறைந்த தருணமாக மாற்றி கொடுப்பார் என்பதில் சந்தேகமே வேண்டாம். குலதெய்வத்தின் அருளும் வீட்டில் இருக்கும் பெண் தெய்வத்தின் அருளும் நிறைவாக கிடைப்பதால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.